Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. ரொம்ப பௌர்ணமிலேயே ஒரு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இன்றைக்கி வந்து சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்து அவருக்கு நைவேத்தியம் செய்ய பதார்த்தங்கள் வந்து நம்ம இன்றைக்கி சக்கரை பொங்கலும் வெறும் சாதம் அண்டு மாங்காய் தேங்காய் ஒரு சட்னி மாதிரி. ஆக்சுவலாக உப்பு இல்லாமல் தான் அதை வந்து செய்யணும். இது விரதம் இருக்கிறவங்க வந்து இந்த பூஜைகளை செஞ்சு விட்டு இதை தான் சாப்பிட்ணும். இதுக்கு வந்து நம்ம சக்கரை பொங்கல் இன்றைக்கி பண்ண போகிறோம். சக்கரை பொங்கலும் வெறும் சாதமும் பச்சரிசியில் தான் செய்யணும். பச்சரிசி ஆக்சுவலாக இதில் வந்து பாருங்கள், இரநூறு அரிசி, ஒரு எழுபத்தஞ்சி கிராம், இரநூறு கிராம் அரிசி, எழுபத்தஞ்சி கிராம் பாசி பருப்பு. இதுக்கு வந்து இரநூறு கிராம் அரிசினா இரநூறு கிராம் வெல்லம். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா கழுவி இதை நம்ம வெண்கல பானையில் வேக வைக்க போகிறோம். சுவாமிக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் வெண்கல பானையில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். இதுக்கு சக்கரை பொங்கலுக்கும் வெறும் சாதத்துக்கும் உப்பு போடாத, உப்பு போடுற பழக்கம் இருக்கவங்க இன்றைக்கி உப்பு போடாமல் சாதம் செய்யணும். எங்களுக்கெல்லாம் எப்போவுமே உப்பு போட்டு பழக்கம் இல்லை சாதத்தில். சில பேர் சொல்லுவாங்க உப்பு போட்டு தான் சாதம் செய்வோன்னு. அவங்க வந்து இன்றைக்கி சாமிக்கு விரதம் இருந்தால் வந்து உப்பு போடாமல் சாதம் செஞ்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெறும் சாதத்துக்கு நம்ம இஷ்டம், நம்ம எவ்வளோ வேணால் செஞ்சுக்கலாம். வெறும் சாதம் வந்து வீட்டில் எத்தனை பேர் விரதம் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாதம் நம்ம விருப்பம். இது வந்து இரநூறு கிராம் பச்சரிசி, ஒரு எழுபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு. இது நல்லா கழுவிட்டு நம்ம இதில் வந்து வேக போடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் இதில் சேர்த்தாச்சு. அரிசியும் பருப்பும் நம்ம பாருங்கள் வேக வேக ஆரம்பித்தாச்சு, வெந்துட்டுருக்கு. இது இது தகுந்த மாதிரி தண்ணி வச்சுருக்கேன். இதில் நல்லா குழ குழ குழன்னு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வெல்லத்தை சேர்க்க போகிறோம். எல்லாமே இன்றைக்கி சாமிக்காக எல்லாம் பித்தளை பாத்திரங்களே சமைக்கிறதுக்கு. இது வந்து வெறும் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் இதெல்லாம் பார்த்திங்களா, முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு இந்த பாத்திரமெல்லாம். என்னோடய கல்யாணத்தில் போது கொடுத்த பாத்திரங்கள் இதெல்லாம். அதனால் உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் மெயின்டைன் பண்ண முடியுது. இதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கஷ்டன்றதுனால தான் இப்போல்லாம் யாரும் அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதில் வெந்து அந்த பருப்பெல்லாம் வெந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே அதோடய டேஸ்ட்டே வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சாம்பார் இந்த இதில் பருப்பு போட்டு வேக வச்சு அதை சாம்பார் செஞ்சாலோ, இதில் காய வேக வச்சு பொரியல் செஞ்சாலோ அவ்வளோ டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இது அட்லீஸ்ட் ஒரு சாமிக்கு வைக்கும்போது படைக்கும்போதாவது இதில் செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு இன்றைக்கி. அங்கே நல்லா வெந்துட்டுருக்கு, வேகட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சாதம் நல்லா பாருங்கள், குழ குழ குழன்னு நல்லா வெந்துருச்சு. சாதமும் பருப்பும், அதாவது அரிசி பருப்பு போட்டது நல்லா குழ குழன்னு வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வெல்லம் சேர்க்குறோம். கல் இல்லாத வெல்லம் இது இப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பூஜையோடைய விசேஷத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் தெரிஞ்சிக்கலாம். எல்லாருமே தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்றதுனால தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக இந்த வெல்லம் கரையிறதுக்குள்ளே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படுற ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் வந்து சித்திரகுப்தன் மனுஷர்களை இந்த மனுஷர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து எழுத பணியை அவர் வந்து தொடங்குறாரு. அதனால வந்து விரதம் வந்து இருக்கிறது வந்து நம்ம சித்ரா பௌர்ணமிக்கு வீட்டையெல்லாம் சுத்தம் செஞ்சு பூஜை விநாயகர் படத்தை வச்சு அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைஞ்சி கையில் வந்து ஏடு எழுத்தாணி வரையணும். சித்திரகுப்தன் வந்து சித்திரகுப்தா சித்திரகுப்தா அப்படின்னு சொல்லிகிட்டே நம்ம வந்து அந்த வரைஞ்சி கையில் வந்து முக்கியமாக அந்த ஏடு எழுத்தாணி ரெண்டுமே நம்ம வந்து வரையணும். அன்றைக்கி வந்து உப்பில்லாத உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்ணும். பௌர்ணமி மா சாயங்காலம் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்யணும். ஈவினிங் தான் பூஜை செய்யணும். தலவாழை இலையில் வந்து சர்க்கரை இல்லாத பொங் இது சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் படைக்கணும். பயிற்றம்பருப்பு எருமைப்பால் சேர்த்து பாயசம் செய்து நிவேதனம் செய்யலாம். படையில் வந்து படையலோட வந்து எல்லா காய்கறிகளையும் செய்து கூட்டு வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தான தர்மங்கள்லாம் செய்யணும். குளிர்ந்த பானங்கள் வந்து தயாரித்து சித்ரா பௌர்ணமிக்கு வந்து நண்பகல் ஏழைகளுக்கு வழங்கினால் வந்து ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். விரதத்தோட பலன்கள் வந்து சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வே வந்து நம்ம வணங்கி வேண்டி வேண்டி கொண்டால் நினைத்தது எல்லாமே நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்க ஆற்றல் இந்த விரதத்துக்கு உண்டு. மேலும் மன அமைதி, மகிழ்ச்சி எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புண்ணியங்கள் வந்து சேரும். திருமண தடை யாருக்காவது இருந்தால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கும். இந்த விரதம் செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிட்டும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி நாள் வந்து நம்ம வந்து செஞ்சாக்க அந்த அளவுக்கு ப பலன் கிடைக்குது. சித்ரா பௌர்ணமி வந்து எந்த அளவுக்கு விசேஷம்னா, சித்திரகுப்தன் வந்து வழிபாடு செய்யும்போது பாவ கணக்குகளை வந்து குறைத்து நம்மளுக்கு நல்ல குணத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. கல்வியில் வந்து சிறந்து விளங்கும் விரும்புபவர்கள் சித்ரா பௌர்ணமி நாள் வந்து விநாயகரையும் சரஸ்வதியும் நம்ம வந்து அன்றைக்கி பூஜை செய்யணும். அது மாதிரி நம்ம தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி வேணும், ஏதோ ஒரு நல்லா நம்ம செய்கிறோம், அது வந்து எப்படியாவது நம்மளுக்கு நல்லா சக்ஸஸ் ஆகி வரணும் அப்படின்னாக்கா முருகனையும் லக்ஷ்மியையும் இன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக பூஜை செய்யணும். அப்புறம் மாதிரி நம்மளுக்கு நல்ல ஃபினான்ஷியல் வந்து நல்ல அபிவிருத்தி ஆகி வரணும் அப்படின்னாக்கா வந்து தான தர்மம் வந்து செஞ்சு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து பொருளாதார வளம் வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். அவ்வளோதான். இந்த பூஜையோட மகத்துவம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு நாள் வந்து. இப்போ வந்து நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு, ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து நான் இது இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சம் இது வந்து சேர்த்துடலாம், ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிடலாம். இதில் முக்கியமாக இன்றைக்கி பாவ புண்ணிய கணக்குகளை வந்து சித்திரகுப்தன் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது வந்து தான் அதுதான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அவர் தொடங்குறதுக்கு உண்டான முக்கியமான நாள். நம்ம வந்து சித்திரகுப்தனை நம்ம வேண்டி கேட்டுக்கிட்டோம்னாக்கா அவர் பாவத்துலேருந்து நம்மளை நம்ம செஞ்ச பாவத்தில் வந்து நம்ம விடுபடுறதுக்கான ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. கொஞ்சம் நெய் போட்டாச்சு. இது வந்து சர்க்கரை பொங்கல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது மாங்காய், கொஞ்சம் பச்சை மிளகா, தேங்காய், இதை மூணை வச்சு விரதம் இருக்கிறவங்க வந்து இது உப்பு இல்லாமல் இதை சேர்த்துக்கிறது. இப்போ தொகையில் அரைச்சிட்டு வெறும் உப்பில்லாத சாதம், சர்க்கரை பொங்கல், அப்புறமா இந்த துவையல், இதை வச்சு நம்ம வந்து அதாவது பூஜை செஞ்சுட்டு விரதம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்ணும். இதை செஞ்சுட்டு நம்ம பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து முந்திரி முந்திரி திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம், சேர்த்துடலாம். இது இது சித்ரா பௌர்ணமிக்கு பிரசாதத்துக்காக செஞ்சுருக்கிற சாதம், உப்பு இல்லாத சாதம், சர்க்கரை பொங்கல், உப்பில்லாத மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய் சேர்த்த ஒரு துவையல். இது வந்து கடவுளுக்கு வச்சு நம்ம வந்து சாயங்காலமாக பூஜை செஞ்சு கடவுளுக்கு படைச்சி விரதம் இருக்கவங்க அதுக்கப்புறமா இதை சாப்பிட்லாம். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் இன்றைக்கி வந்து செஞ்சு எல்லோரும் அதுக்குண்டான பலனை வந்து அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். சித்திரகுப்தனை எல்லோரும் பூஜை செய்யுங்க. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.